காட்டிட்டு, யா அல்லாஹ் உனக்கு தானே இதை செஞ்சேன், எனக்கு இந்த பிரார்த்தனை ஏத்துக்கன்னு கேட்கணுமா? நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்த 3 பேரும் இறைவன்ட்ட பிரார்த்திக்கிறாங்க. அது பெரிய Hadhees. அதுல ஒருத்தர் மட்டும் நான் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் பிரார்த்திக்க பிரார்த்திக்க அந்த குகை 1/3 1/3 விலகி மொத்தமா விலகி போயிடுச்சு. ஒருத்தர் பிரார்த்திக்கிறாரு, ஒரு 1/3 விலகுது. இன்னொருத்தர் பிரார்த்திக்கிறாரு, அது ஒரு 3ல ஒரு பங்கு விலகுது. இன்னொருத்தர் பிரார்த்திக்கிறாரு, குகை எல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு ஓபன் ஆயிடுச்சு. அதுல ஒருத்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த 3 பேர்ல ஒரு ஆளு, இறைவா என்னிடத்துல நீ நல்ல வசதியை தந்திருந்தாய். இந்த குகையில மாட்டிக்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு, இறைவா எனக்கு நல்ல வசதியை தந்திருந்தாய், நான் வந்து ரொம்ப செல்வ செழிப்போட இருந்தேன், எனக்கு பக்கத்து வீட்டுல ஒரு பெண்மணி இருந்தாள், நான் அவளை அடைய கல்யாணம் பண்ண விரும்பல, அடைய விரும்பினார் அவர். நான் அவளை அடைவதற்கு என்ன செஞ்சேன், விரும்பினேன். பல வகையில் நான் முயற்சித்தேன், அவள் இடம் தரவே இல்லை. ஒரு நேரத்தில் அவளுக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி வந்த பொழுது வேற வழியே இல்லாமல் என்னுடைய அந்த நிர்பந்தத்திற்கு பணியக்கூடிய நிலைக்கு அவள் தள்ளப்பட்டு விட்டால், நானும் அவளுக்கு 100 தங்க காசுகளை அவளுக்கு அளித்து நான் என்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ள நினைத்து நெருங்கி அந்த காரியத்தை செய்து விடுவேன் என்ற நிலைக்கு வந்த பொழுது அந்த பெண்மணி சொன்னால், அல்லாவை பயந்து கொள் என்று சொன்னால், இறைவா இது உனக்கு தெரியும், உடனே நான் எழுந்து விட்டேன். அந்த உணர்ச்சி கொப்பளித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அல்லாவை பயந்து கொள் என்ற அந்த வார்த்தை என்னை அப்படியே புரட்டி போட்டு விட்டது. இறைவா நான் உனக்காகத்தான் அந்த நேரத்தில் அதை விட்டுட்டு ஓடி வந்தேன் வெளியே, அது நான் உனக்காக செய்தது உண்மையாக இருந்தால் எங்களை இங்கிருந்து வெளியேற்றுன்னு கேட்கிறார். இதுக்காக வேண்டி அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டான்னு சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதன் வந்து அப்படி நெருங்கி போன நேரத்தில் கூட அந்த இறையச்சம் வந்து உள்ளத்துல இருக்குன்னு சொன்னா அதை வந்து தப்பிச்சு ஓடியாந்துடணும். அல்லாஹ்வுக்கு பயந்து. அவர்களுக்கு இந்த உலகத்திலையும் அல்லாஹ் எவ்வளவு பெரிய வெற்றியை தர்றான்னு பாருங்க. கேட்ட பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று சஹீஹுல் புகாரியில நீங்கள் 2215 3 சம்பவத்தை முழுசா வழங்குறதா இருந்தா புகாரியில 2215, 2272, 2333 ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதை வழங்கி கொண்ட பிறகு எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் ஆணும் பெண்ணும் பழகும் பொழுது ஏற்படக்கூடிய பெரிய ஆபத்து வந்து இது. இதுல என்ன கட்டம் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடி வந்தாலும், எவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய எதிர்ப்பால் வந்து கவர்ச்சிக்குரியவராக நமக்கு தென்பட்டாலும், இதுல ஆணோ பெண்ணோ விழுந்துடக்கூடாது. இதுல விழுந்தோம்னா திருமணம் என்ற ஒரு உறவு இல்லாமல் இதுல விழுந்தோம்னு சொன்னா அவ்வளவுதான், மொத்த லைஃப் வீணு. 30 வருஷம் வேணா ஜாலியா இருக்க முடியுமே தவிர அதுக்கப்புறம் நம்முடைய மறுமை வாழ்க்கை, அழியாத பெரு வாழ்க்கை, எதற்காக நம்ம முஸ்லிமா இருக்கிறோமோ அந்த லட்சியத்தில் நம்ம நஷ்டம் அடைந்தவர்களாக ஆகிவிடும் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து இந்த ஆண்களும் பெண்களும் பழகிறது என்பதுல ரெண்டு விஷயத்தை நீங்கள் பிரித்து வழங்கிக் கொள்ள வேண்டும். சில ஆண்களோடு நெருங்கி எவ்வளவு வேணாலும் நெருங்கி பழகலாம் என்று மார்க்கம் வந்து அனுமதித்திருக்கிறது. அதாவது மகரம்கள் சொல்றாங்க இல்லையா, சில ஆண்களோடு பழகுவதற்கு தான் அதுக்கு சில கண்டிஷன்ஸ்கள் இருக்கிறது. பழகக்கூடாதுன்னு Islam சொல்லவில்லை, அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. அதை மகரமான உறவுண்டா யாருன்னு விளங்கிக்கணும். ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் சொல்வதாக இருந்தால் அவருடைய தகப்பன். இந்த சம்பவம் இந்த சட்டத்தை வந்து 4வது அத்தியாயத்தில் Quran ல 23வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். 4:23 அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஆண்களுக்கு சொல்றான், உங்களுடைய தாய்மார்கள் உங்களுக்கு விளக்கப்பட்டவர்கள் சொல்றான். பெண் நிலையிலிருந்து சொல்வதா இருந்தா மகன் சொல்லிக்கிற வேண்டியதான், அப்படி எடுத்துக்க தகப்பன் சொல்லிக்கிறணும். அப்போ வந்து ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த ஆணோடவெல்லாம் சாதாரணமா எப்போதும் இருக்கலாம் என்று கேட்டால், எப்ப வேணால் தனியா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் என்ற ஒரு அனுமதி இருக்குது என்று கேட்டால், தன் மகன் ஃபர்ஸ்ட் வந்து மகன், மகனோட ஒரு தாய் எப்படி வேணாலும் இருக்கலாம், நெருங்கி இருக்கலாம். தந்தை, கூட பிறந்த சகோதரன், ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த சகோதரன், அதே மாதிரி சகோதரனுடைய மகன். உங்க நான் பெண் நிலையிலிருந்து இந்த உறவு முறைகளை சொல்றேன். ஒரு பெண் வந்து தன்னுடைய மகனோடு, தன்னுடைய தகப்பனோடு, தன்னுடைய அண்ணன் தம்பியோடு, அல்லது அண்ணன் தம்பியுடைய மகன், அண்ணன் தம்பி மகன், அதாவது மருமகங்களா, அண்ணன் தம்பியுடைய மகனோடு, அல்லது வந்து அவளுடைய தகப்பனுடைய அண்ணன் தம்பியோடு, மாமா இல்லையா, ஒரு பெண் வந்து தன்னுடைய தகப்பனுடைய அண்ணன் தம்பி மாமாங்கிறவங்க, அதே மாதிரி தாயுடைய அண்ணன் தம்பி. ஏன்னா மாமா மருமகன்னு சொல்லுவீங்களே, எல்லாத்தையும் மாமாங்கிறாங்க. இப்படி சொன்னாதான் கரெக்ட். அதுக்காக தான் சொல்றேன். தாயோடு பிறந்த சகோதரன், தகப்பனோடு பிறந்த சகோதரன், அது மாதிரி பால் கொடுத்ததனால் மகனாகி போனவன். யாரோ ஒரு பிள்ளை அழுவுதுன்னு நீங்க பால் கொடுத்துட்டீங்க, பால் கொடுக்கிற பருவத்தில் நீங்க இருந்து பால் கொடுத்துட்டீங்க. இஸ்லாமிய சட்ட பிரகாரம் இப்படி 5 டைம்ஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னா அவன் மகனாவும் நீங்க தாயாவும் ஆயிருவீங்க. எந்த ஒரு அந்நிய குழந்தையா எடுத்து நீங்க அந்த குழந்தைக்கு ஒரு தடவை பால் கொடுத்தா ஆகாது, 5 தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. 5 டைம்ஸ் எப்படி நீங்க பால் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா இந்த பால் கொடுத்தவள் வந்து தாயுடைய அந்தஸ்துலையும் அந்த பையன் வந்து ஆம்பளை பிள்ளையா இருந்தா மகனாவும் ஆயிருவாங்க. இந்த பொம்பளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா அவங்க வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, அக்கா தங்கச்சி கூட வந்துடும். அப்ப பால் குடியினால் ஏற்பட்ட உறவு இருக்க மகன் உறவு, அந்த மாதிரியான பால்குடி மகன். அதே மாதிரி பால் குடித்த உறவின் மூலமாக ஏற்படுகிற சகோதரன். ஒரு பெண்ணு ஒருத்தருக்கு பால் கொடுத்திருக்கு, ஒரு பையனுக்கு பால் கொடுத்திருக்கு, அந்த பையனோட இந்த பெண்ணுடைய மகள் நெருங்கி பழகலாம். ஏன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சகோதரர் ஆயிடுறாங்க. அப்ப யாரெல்லாம் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த உறவினர்கள், இப்படி சுருக்கமா சொல்வதாக இருந்தா யார கல்யாணம் பண்ணி கொள்றதுக்கு மார்க்கத்தில் தடை இருக்கிறதோ அவர்கள் மத்தியில் அதுக்கு வேற மாதிரியான எண்ணம் வராது. தகப்பனுக்கு மகள், மகன் மகள் விஷயத்துல அப்படி எண்ணம் வருமா? அல்ல தாய்க்கு மகன் விஷயத்துல அப்படி ஒரு எண்ணம் வருமா? வராது. அந்த மாதிரியான உறவுகள் என்ன செய்யணும்? இது ஒண்ணு. அதுக்கு அடுத்து வந்து மகளுடைய புருஷன், மருமகன். மகளை கட்டிட்டான்னா அப்புறம் அம்மாவையும் கட்ட முடியாதுங்க, மூத்தா போனாலும் கட்ட முடியாது. வணங்குதா? அப்ப மகளுடைய புருஷனே அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? மருமகனை. மருமகன்னா அதாவது அந்நியவன் மகளை கட்டினதுனால மருமகனா போனவன் அவன். அதுக்கப்புறம் வந்து தாயுடைய கணவன். உங்க தாய் வந்து என்ன செய்யறாங்க, வேற ஒரு கணவன் தகப்பனார் இறந்துட்டாரு, அல்லது விவாகரத்து பண்ணிட்டாரு, அல்லது எங்கேயோ போயிட்டாரு, இவங்க வேற ஒரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. தாயை கட்டின கணவன், அதாவது சிறிய தந்தைன்னு நம்ம சொல்லிக்கிற மனசு வராட்டாலும் அப்படித்தான் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி உறவு. அதே மாதிரி வந்து புருஷனுடைய தகப்பன், மாமனார், புருஷனுடைய தகப்பன், ஒரு பெண் நிலையில சொல்றேன். இந்த உறவுகள் தான் திருமறை Quran ல திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட உறவு என்று சொல்லப்படுகிறது. இவங்களோட பொறுத்த வரைக்கும் தனியாக போகலாம், வீட்டுக்கு போகலாம், வீட்டுல இருந்து வெளியே வரலாம், ஒரு தனி ரூம்ல ரெண்டு பேரும் தாய் மகனு பேசிக் கொண்டிருக்கலாம். இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இதுலயும் மிருகங்கள்லாம் இருப்பானுவோ. அதெல்லாம் ரொம்ப ஓவரா போனவனுக்கெல்லாம் எந்த அறிவுரையும் பயன் தராது. இந்த மாதிரியா மேலை நாடுகளை எல்லாம் இந்த உறவுகளையும் மிருகங்களா மாறிவிட்டவர்களும் இருக்கிறார்கள். அதுக்கு மேல உள்ளவர்களை வந்து அவன் அப்படி செஞ்ச ஒரு மனுஷத்தன்மைக்கு அப்பாற்பட்டவன், எந்த அறிவுரையும் அவனுக்கு பயன் தராது, அவனை விட்டுற வேண்டியது. பெரும்பாலும் இந்த உறவுல வந்து அது மாதிரியான எண்ணங்கள் வராது. ஏற்கனவே ஹராமு, நம்ம திருமணம் செய்ய தடைன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால அதுல ஒழுங்கா நடந்துக்கிறோம். மற்றவங்க விஷயத்துல இந்த மாதிரி சபை இருக்குது, நீங்க சொற்பொழிவு கேட்க வர்றீங்க, உங்களுக்குள்ள ஆணு பெண்ணு, பின்னாடி ஆணு முன்னாடி ஆணு, இப்படிலாம் உட்கார்ந்து படிக்கலாமா? அதான் முக்கியமான பாயிண்ட். ஒரு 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 கல்லூரியில, ஒரு காலேஜில், ஒரு பள்ளிக்கூடத்துல இப்படி ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கவனத்தில் வைக்க விரும்புகிறேன். Islam என்று சொன்னா Quran ல உள்ளதாங்க Islam, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதான் Islam. நான் சொல்ற ஒவ்வொன்றுக்கும் Quran ல இருந்து ஆதாரம் காட்டி தான் சொல்லுவேன், இல்லைன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees ஆதாரம் காட்டி சொல்லுவேன். நீங்க விளங்கி வச்சதுக்கு மாத்தமா இருந்தா அதுக்கு நீங்க விளங்குனது தப்பு. வழங்குதா? நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு இப்படிலாம் சொல்றாங்க, புதுசா இருக்கு, யாரும் சொல்லாத இருக்குன்னு சொல்லக்கூடாது. யாரும் சொல்லாட்டாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதா இருக்கு கண்டிப்பா. அல்லாஹ் மீது ஆணையிட்டு அல்லாஹ் சொல்லாத, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாத எந்த ஒன்றையும் நான் உங்களுக்கு சொல்ல போவதில்லை. நான் கையில மடியில போட்டு சொல்லவில்லை, எடுத்து சொல்ற வேலை தான் என் வேலை, இருக்கிறதை எடுத்து காட்டுகிறேன். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களோ இந்த மாதிரி கல்லூரிகள்லாம் கிடையாது. அன்றைக்கு இருந்த ஒரே பள்ளிக்கூடம், ஒரே பல்கலைக்கழகம், ஒரே காலேஜ் எதுன்னு கேட்டா பள்ளிவாசல் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசல்ல தான் ராணுவ பயிற்சி ஒரு பக்கம் நடக்கும். பள்ளிவாசல்.